ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இது ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும், சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த வார்த்தையை வந்துட்டு வெறும் இரண்டே இரண்டு வார்த்தை மட்டும்தான். வெறும் இரண்டு வார்த்தை. நீங்கள் பூஜை அது இதுன்னு எதுவுமே செய்ய வேண்டாம். வெறும் இந்த இரண்டு வார்த்தையை மட்டும் இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் சொல்லும் போது நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு அற்புதம் நடக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு sithargal வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அதாவது இதை சொல்லணும்னா என்ன சொல்கிறதுனா, பிரபஞ்சமே அந்த வார்த்தையை வந்து சொல்லுமா. பிரபஞ்சமே சொல்லும் போது அப்போ நமக்கு யோசிச்சு பாருங்கள், அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது. பர்டிகுலராக இந்த கார்த்திகை மாதத்தில் இதை சொல்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பு. இன்றைக்கி சிவராத்திரி வேறு இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. ஒரு ஒரு நல்ல விஷயத்தையும் நம்ம காலந்தாமதம் பண்ணும்போது அது டிலே ஆகிறது. உடனே தெரிஞ்சுட்டு அதை பண்ண பாருங்கள், உடனே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. பஞ்சமி அப்படிங்கிறது எப்போ வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். 25ஆம் தேதி வருது. 24ஆம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து இருக்குது. வளர்பிறை பஞ்சமி வருது இல்லையா, அது. ஸோ நவமூலிகை யாகம்னா என்னங்கிறது தொடர்ந்து 5 இயர்ஸாக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர், என்ன மாதிரி முறையெல்லாம் நல்லாவே தெரியும். வீடியோக்கு புதுசு, நாங்கள் புதுசாக தான் சேனலுக்கு வந்திருக்கோம், எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்களும் இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கும் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க கோரிக்கை அனுப்பும்போது, சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு வெறும் இரண்டு வார்த்தை, இந்த இரண்டு வார்த்தை உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இருக்காமே, அது என்னங்கிறத பார்த்தரலாம்.
கலையரசி பேசுகிறேன் சிஸ்டர், சிங்கப்பூர்லேருந்து. சிஸ்டர், ஒரு மிக மிக சந்தோஷமான விஷயம் சொல்லணும். எங்கள் அம்மாவோட வீடு பற்றி சொல்லியிருந்தேன்ல, அந்த விற்பனை ஆகிறது, சேல்ஸ் ஆகிறது ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்குது, என்னன்னு தெரியலன்னு. சிஸ்டர், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சிஸ்டர். இன்னைக்கு அந்த பாயர் வந்து இன்னொரு பாயர் வந்தாங்க, வந்து பார்த்துட்டு வீடை வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. விலையும் அந்த என்ன மார்க்கெட் ரேட்டும் அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. இன்ஃபேக்ட் அதை விட கொஞ்சம் கூட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லாமே முடிவாயிடுச்சு சிஸ்டர். ஸோ அடுத்த வாரம் வந்து அந்த சேல்ஸ்க்கான அந்த பேப்பர் ஒர்க் அதெல்லாம் வந்து தொடங்க போகிறோம் சிஸ்டர். உண்மையிலேயே வாராகி தாய்க்கு நான் உண்மையிலேயே நன்றி சொல்லணும். என்னுடைய நம்பிக்கைக்கும் உறுதிக்கும், நான் தாய்மேல் வைத்திருந்த உறுதிக்கும் நம்பிக்கைக்கும் தாய் வந்து எனக்கு வந்து இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து முதல் யாகத்தில் கலந்து கொண்டதுக்கு பிறகு அந்த சேல்ஸ் இதில் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. மந்தமாகவே இருந்தது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. இப்போ ரெண்டாவது யாகத்துக்கும் நான் வந்து என்னோட பேர் கொடுத்துருந்தேன், இதே அம்மா வீடு நல்லபடியாக விற்பனை ஆயிடணும்னு. இன்னைக்கு அந்த நல்ல விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சுது சிஸ்டர். உங்களுக்கும் வாராகி தாய்க்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். அதாவது முதல் பஞ்சமியில் பெயர்கள் கொடுத்தோன்னே அந்த விஷயத்துக்கான ஒரு ப்ராசஸிங் ஒன்றுமே ஒரு ஸ்டெப்பே எடுத்து வைக்காமல் இருந்தது, அது அப்படியே நகர ஆரம்பிச்சிருக்கு. இரண்டாவது பஞ்சமியில் அது முடிஞ்சே போயிடுச்சு அப்படிங்கிறத அவங்க சொன்னது. தொடர்ந்து இந்த பஞ்சமியில் நடந்துட்டுருக்க இந்த மிராக்கிள், ஒரே பஞ்சமியில் இந்த மிராக்கிள் நடக்குது நடக்குதுன்னு எத்தனை பேர் சொல்லி நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க இந்த 5-6 வருஷத்தில். ஸோ தொடர்ந்து இது எல்லாத்துக்குமே போய் சேரணும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம வராகமுத்தி சித்தரையா, வராகி அன்னை, அவங்களுக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் என்னென்னா, கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருது ஐயப்பசாமி. ஐயப்பசாமி தான் கார்த்திகை மாதத்தில் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஐயப்பனையும் கும்பிடுவாங்க. பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது தெய்வங்களுக்கு உண்டான ஒரு மாதம்னு சொல்லுவாங்க. ஐயப்பனை கும்பிட்றது ஒரு வகை. இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா முருகனை கும்பிடுவாங்க. கார்த்திகை மைந்தான்னு முருகனை சொல்கிறோம் இல்லையா, அதை போல் கார்த்திகை மாதம் முருகனை கும்பிட்றவங்களும் இருக்காங்க. இன்னும் சிலர் வந்துட்டு சிவனையும் கும்பிடுவாங்க. அடிமுடிக்கானா அண்ணல்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்பேற்பட்ட சிவபெருமான் ஜோதியாக வந்தது இந்த கார்த்திகை மாசத்துலன்னு சொல்லுவாங்க. அதனால கார்த்திகை மாதம் இந்த தெய்வங்களை எல்லாம் நம்ம கும்பிடும் போது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரியாகும் அப்படிங்கிற சில விஷயங்களும் இருக்கு. இன்னும் சில விஷயங்கள் வந்து இருக்கு. மந்திரம் சொல்றதுனால நம்ம எல்லா விஷயங்களையும் அடைய முடியும். வெறும் வழிபாடு மட்டும் இல்லாம மந்திரத்தை உச்சாடனம் செய்யும் போது அந்த விஷயத்தை நம்ம அடைய முடியும். எந்த அளவுக்கு மந்திரத்தை சொல்றோமோ அந்த அளவுக்கு அது பவர் கூடி அது நமக்கு அடைய வைக்கும்னு சொல்றாங்க. இன்னும் சில விஷயங்கள் என்னன்னா, ஒரு ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லும் போதும் நம்ம நரம்புல, அதாவது நம்ம உடல்ல இருக்கிற ஒரு ஒரு 72,000 நாடிகள்ல அதோட வைப்ரேஷன் ஏற்படுமாமாங்க. 72,000 நாடிகள்லையும் பார்த்தீங்கன்னா அதோட பவர் அப்படியே வேலை செஞ்சு அந்த விஷயத்தை அடைய வைக்குங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இதுல மந்திரங்கள்ல சாதாரண மந்திரம், பீஜ மந்திரம்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த பீஜ மந்திரம் வந்துட்டு என்னன்னா மந்திரத்துக்கெல்லாம் அடிப்படைன்னு சொல்லுவாங்க, பேஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏன் பீஜ மந்திரத்துக்கு என்ன அத்தனை ஒரு சக்தி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். பீஜம் அப்படின்னாலே விதை அப்படின்னு அர்த்தம். ஒரு விதை மரமாகி பெருசாகி அது ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு சக்தியை உண்டு பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. sithargal குறிப்பில் அவ்வளோ விஷயம் இருக்குது ஒரு ஒரு மந்திரத்துக்கும், சரிங்களா? அதனால தான் பீஜ மந்திரத்தை சொல்லுங்க. சாதாரண மந்திரத்தை காட்டிலும் பீஜ மந்திரத்தோட சக்தி அதீதமாக செயல்படும். யார் ஒருத்தங்க பீஜ மந்திரத்தை கையில் எடுத்து தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வராங்களோ, தொடர்ந்து சொல்லிட்டு வராங்களோ, அவங்க கேட்குற விஷயம் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் லைக் கொடுங்க. அந்த வகையில் நம்ம சொல்ல போகிற அந்த பீஜ மந்திரம் எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லைங்க, ஒரு ரூலுமே கிடையாது. நீங்கள் பூஜை பண்ணி தான் அந்த வார்த்தையை சொல்லணுங்கிறது கிடையாது. வெறும் இரண்டே இரண்டு எழுத்து மட்டும்தான். பூஜை பண்ண வேண்டியதில்லை. உட்காந்து ஏதாவது நீங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, அதை சாப்பிட்டீங்க, இது சாப்பிட்டீங்க, அந்த டைமில் சொல்லாமல் அப்படி எதுவுமே நினைக்க வேண்டாம். எந்த இடமாக இருந்தாலும் இந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது அந்த இடத்திலேயே ஒரு அற்புதம் நிகழும் அப்படிங்கிறது sithargal வாக்காக கொடுத்துருக்காங்க. அந்த மந்திரம் என்ன? வெறும் 2 எழுத்து மட்டும்தான். இந்த 2 எழுத்தை இந்த கார்த்திகை மாசத்துல சொல்லும் போது, ஏன்னா இந்த வார்த்தையை நம்ம மட்டும் சொல்கிறது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சமே சொல்லும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் கொடுத்துருக்காங்க sithargal குறிப்பில். பிரபஞ்சமே சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குங்க. இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா தேனீக்கள் கூட சொல்லுமாமா, இயற்கையே சொல்லுமா. பிரபஞ்சம் முழுவதும் சொல்கிறது மட்டும் இல்லாமல் வாயில்லா ஜீவன்கள் சொல்லும், தேனீக்கள் கூட சொல்லுமா. தேனீக்கள் சொல்கிறதுனாலேயே என்னவோ அந்த வார்த்தைக்கு உண்டான பவர், அதனுடைய எச்சம் கூட புனிதமாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க அந்த வார்த்தை ரீம். தேனீக்கள் கத்தும் போது ஒரு சவுண்டு வரும் ரீம்னு, அதுதான் அந்த வார்த்தை. ரீம்ங்கிற வார்த்தையை பிரபஞ்சம் சொல்லும். இந்த வார்த்தையை நம்ம சொல்லும் போது நீங்கள் எந்த விஷயத்தை கேட்டாலும் நடக்கும். இந்த ரீம்ங்கிற வார்த்தையை நீங்கள் ஒரு கோவிலில் போய் உட்காந்து நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வீட்டில் இருந்து சொல்லலாம், ஆஃபீஸ்ல இருந்து சொல்லலாம், எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த ரீம்ங்கிற வார்த்தையை சொல்லுங்கள். என்ன ஒரு அதிசயம்னா வெறும் 3 நாளில் ஒரு அற்புதத்தை காமிக்குமா இந்த வார்த்தை. எப்படின்னா தினமும் 3 மணி நேரம் இந்த வார்த்தையை யார் சொல்கிறாங்களோ, டெய்லி 3 மணி நேரம். நீங்கள் நான் தான் சொல்கிறேனே, ஒரு ட்ராவல் டைமில் சொல்லலாம், ஆஃபீஸ்லேருந்து சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். பட் எப்படியாவது டெய்லி ஒரு 3 மணி நேரம் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டாச்சு மனசுக்குள்ளேயே ரீம் ரீம் ரீம்னு சொல்லிகிட்டே இருந்துங்க. டைம் மட்டும் பார்த்துக்கோங்க. 3 மணி நேரம் யார் சொல்கிறாங்களோ அவங்க நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காமிக்கும் இந்த பீஜ மந்திர வார்த்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறும் 2 எழுத்து. இது நீங்கள் யார் வேணாலும் சொல்லலாம், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே சொல்லலாங்க. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த வார்த்தை. இந்த கார்த்திகை மாதத்தில் இதை சொல்லும் போது கார்த்திகை மாதம் இந்த வார்த்தையை பிரபஞ்சமும் சொல்லும் அப்படிங்கிறனால இதை நீங்களும் கூட சேர்ந்து சொல்லுங்கள். நீங்கள் எந்த விஷயத்துக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அதை நிச்சயம் நடத்தி காமிக்குங்க. இது 3 நாளுக்குள்ளே நடத்தி காமிக்கும் அப்படிங்கிறனால கண்டிப்பாக 3 நாளும் டெய்லி 3 மணி நேரம் சொல்லுங்கள். ஏன்னா 3 நாட்களுக்குள்ளே இது ரிசல்ட்டு காமிக்கும். அப்போ 3 நாள் மட்டும் சொன்னால் போதுமா? வெறும் 3 நாளைக்கு மட்டும் சொல்லிட்டு அப்புறம் விட்டுறலாமாங்கிற டவுட்டு வரும். இதை சொல்ல சொல்ல சக்தி கூடுங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் சொல்லலாம். அதாவது 3 நாளில் ரிசல்ட்டு காமிக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி பிரச்சனை இருக்கும். உடனே நடக்கிற மாதிரி சாதாரண விஷயங்களும் இருக்கும், வருஷக்கணக்கில் போராடிட்டு இருக்கிற விஷயம் கூட இருக்கலாம். அப்படிங்கும் போது இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். கார்த்திகை மாதம் முடியறக்குள்ளே உங்களுக்கு ஒரு விஷயத்த காமிச்சிரும் இது. அது எந்த விஷயமா இருந்தாலும் அசால்ட்டாக நடத்தி காமிக்கும். அப்பேற்பட்ட ஒரு பவர் இருக்குது, சரிங்களா? ஏன்னா இந்த வார்த்தையை நம்ம உடலுக்குள்ளே ஒரு அதிர்வு ஏற்படுத்தும், அவ்வளோ ஒரு மகத்துவம் பொருந்தியது அப்படிங்கிறனால தான் இந்த வார்த்தைக்கு இத்தனை ஒரு சக்தி இருக்குன்னு நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். ஏன்னா sithargal சொல்லி வச்ச எவ்வளோ விஷயத்த நான் உங்களுக்கு சேனலில், நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா சொன்னது நம்ம சேனலில் நான் எவ்வளோ போட்டிருக்கேன். அத்தனை பேர்த்துக்கும் வெற்றிகளை கொடுத்து இன்றைக்கி சந்தோஷமாக இருக்காங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வெற்றி கிடைக்கும், சரிங்களா? டெய்லி 3 மணி நேரம் சொல்லுங்கள். நீங்கள் கார்த்திகை மாதம் விட்டுட்டாலுமே அதுக்கப்புறம் வரப்போகிற மாதங்கள் கூட செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம். இந்த வார்த்தைக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. ஏன் இந்த கார்த்திகை மாதம் பர்டிகுலராக சொல்லுங்கன்னா, இந்த வார்த்தையை, இந்த ரீம் வார்த்தையை கார்த்திகை மாதத்தில் நமக்கு sithargal கொடுத்துருக்காங்க. அதனால தான் கார்த்திகை மாதம் சொல்லும் போது இந்த வார்த்தையை பிரபஞ்சமே சொல்லும். நீங்கள் கார்த்திகை மாதம் சொல்லுங்கள், சித்தர்களும் தேவர்களும் எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ மிகுந்த சக்தி வாய்ந்த மாதம் அப்படிங்கிறனால மிஸ் பண்ணாமல் சொல்லுங்கள்.
ஒரு மெடிடேஷன் பண்ணும்போது கூட இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம். எப்படி வேணாலும் இதை நீங்கள் வழிபாடு பண்ணலாங்க. பட் வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.